வணக்கம் உறவுகளே, உங்கள் யாழ் கபிலன். வீடியோவுக்கு புதுசாக யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், ஒரு பார்சல் வந்திருக்குது. அந்த பார்சல் பிரிக்க போகிறோம். அந்த பார்சலில் நம்ம பிரிக்கிறது தான் இப்போ பார்க்க போகிறோம். அதனால் வந்து இந்த பார்சல் எங்கேருந்து வந்துச்சுன்னு சொன்னால், கனடாவிலேருந்து என்னோடய மாமா, என்னோடய மாமி, அவங்க மாமி வந்தவங்க அவங்கள்ட்ட கொடுத்து விடுந்தவங்க. அப்போ நேற்று தான் போய் அந்த பார்சல் வாங்கிட்டு வந்தேன். அந்த பார்சலை தான் இப்போ பிரிக்க போகிறோம். பாருங்கள், அந்த பார்சல் என்னென்னு சொல்லி காட்டுறேன் பாருங்கள். இது வந்து இது ஹெட்ஃபோன், இயர்பட்ஸ் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அது கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இன்னொன்று இது என்னது, ஸ்மார்ட் வாட்ச். இந்த ஸ்மார்ட் வாட்ச் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸ்மார்ட் வாட்ச் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் கனடியன் காசு பாருங்கள், அந்த டாலர்ஸ் $300 கொடுத்துருக்காங்க பாருங்கள். டாலர் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள், காட்டுறேன். சூப்பராக இருக்குது காசு. இந்த $100. தெரியுதா? $100, $100 கொடுத்துருக்காங்க. நம்ம 1 2 3 100 100 100 வந்து $3 கொடுத்துருக்காங்க. சரி, நம்ம வந்து இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். சரியா? இப்போ வந்து இதை ஓப்பன் பண்ணுவோம். என்னது, ஸ்மார்ட் வாட்ச் ஓப்பன் பண்ணலாமா?
ஆ.
அவ ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க ஆள். ஓப்பன் பண்ணி பார்ப்போமா எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். பேக்கிங் எல்லாம் சூப்பராக இருக்குது. ம்
நானும்
ம் சூப்பருங்க. சரி, ஓகே, இப்போ ஆன் பண்ணுவோம். ம் ம் இது வந்து என்னன்னு தெரியாது. இது வந்து ஃபோனில் ப்ளூடூத் கனெக்ட் பண்ணிட்டு தான் நான் ஆன் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதனால் பார்ப்போம் இப்போ. பார்த்துட்டு என்ன ஒன்று, இதில் எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பாருங்கள், இது இந்த ஃபோன், இது ஸ்மார்ட் வாட்ச் ஆன் பண்ணியாச்சு. டச்சு தான், இந்த டச்சு தான், இந்த எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. செட்டிங் இந்த இதில் வந்து முழுக்கவே இருக்குது. நல்லா இருக்குது. ஹார்ட் பீட் எல்லாமே பார்க்கலாம். அதை விட மியூசிக் கேட்கலாம். முழு செட்டிங்குமே இருக்குது. இதில் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பார்க்குறது, ஃபோன் அட்டன் பண்ணுறது, அப்புறமா நம்ம இதுலேருந்தே கால் போடலாம், ஃபோன் போடலாம், எல்லாமே இதில் பண்ணலாம். முழுக்கவே நம்ம இதில் எல்லா விதமான இதுவுமே பண்ணிக்கலாம். நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. நம்ம வாங்கி கொடுத்த மாமாவுக்கு நன்றி. எங்கள் மாமா, எங்கள் அம்மாவோட தம்பி, தாய் மாமா, அதனால் அவங்களுக்கு நன்றி. சரி, நம்ம வந்து இப்போ வாட்ச் ஓப்பன் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து நம்ம இது ஓப்பன் பண்ண போகிறோம். இது வந்து என்னோடய மகள், அவங்க தான் ஓப்பன் பண்ண போகிறாங்க. அப்போ அதனால் பாருங்கள், ஓப்பன் பண்ண போகிறாங்க.
அவங்க ஓப்பன் பண்ணுறாங்க. தான் ஓப்பன் பண்ண போகிறோம்னு சொல்லி ஓப்பன் பண்ணுறாங்க. பாருங்கள், பேக்கிங் எல்லாம் சூப்பராக இல்லை, வேறு நல்ல இதாக போட்டிருக்காங்க பேக்கிங் எல்லாம். வெளிநாட்டு ஐட்டம்னா வெளிநாட்டு தான், இன்டர்நேஷ்னல். அது வெளிநாடுனாலே வெளிநாடு தான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி நல்லா இருக்குது. சூப்பராக இருக்குது, பிடிச்சிருக்கு எனக்கு. இந்த ஸ்மார்ட் வாட்ச் வந்து நம்ம கட்டலாம்னு பார்த்தா நம்மளுக்கு அது செட் ஆகாது. ஏன்னா நம்ம ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கு சரி ஏதாவது இடிச்சு கிடிச்சா ஏதாவது ஒரு 1000 கொண்டு கட் ஆயிரும். அதனால் சரி அதை பையனுக்கு இல்லை ஒய்ஃபுக்கு ரெண்டு பேரில் வாங்கி கொடுத்தா இவாக கொடுக்கலாம்னா அது ஃபோன் இல்லாமல் ஆன் பண்ண முடியாது. இப்போ அதனால் வந்து அது இதாகாது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், அந்த ஸ்ரீலங்கா காசு, இப்போ இந்தியா காசு அதில் இந்த எல்லாத்தையும் விட இந்த காசு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எப்படின்னா பார்க்குறதுக்கே வந்து இந்த காசு வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த உண்மையிலே இந்த இப்படி கசக்கினா கொண்டா இங்கே பாருங்கள், நல்ல ஒரு இதாக இருக்குது. சூப்பராக இருக்குது. நம்ம வந்து எதுவுமே எப்படி சொல்கிறது, இந்த நாடு காசு வந்து நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, எந்த ஒரு தண்ணியில் போட்டாலும் சரி எது போட்டாலும் சரி இதாகிற மாதிரியே கிடையாது. பாருங்கள், நல்லா இருக்குது. இந்த பார்சல் எனக்கு அனுப்பி விட்டது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய அம்மாவோட தம்பி ரவி மாமா, அவர் தான் கொடுத்தாரு. அவர் வந்து கனடாவில் இருக்கார், அவர் தான் கொடுத்து விட்டார். அவர் இப்போ கொண்டு வந்தது வந்து அவங்களும் ஒரு மாமி தான். அவங்க வந்து வந்து டி நகரில் தங்கியிருக்காங்க. அவங்க வந்து கொடுத்தாங்க. அதை நான் அதான் அன்னைக்கு போட்டேன்ல, நான் டி நகரில் நிற்கிறேன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டேன்ல, லைவ் போட்டேன்ல, அப்போ தான் நேற்று தான் இந்த பார்சல் வாங்கிட்டு வந்தேன். பார்த்தீங்கன்னாலே பாருங்கள், நல்லா இது வந்து நம்ம வந்து நான் எதிர்பார்க்கல, அவர் வந்து சர்ப்ரைஸாக நம்மளுக்கு வாங்கி கொடுத்து விட்ருக்காரு. நம்மளுக்கு வந்து ஓகே. எனக்கு வந்து இது இந்த இப்போ நம்ம சேனலுக்கு வந்து எனக்கு யூடியூப் சேனலுக்கு போடுறதுக்கு வந்து ஒரு ஸ்டாண்டும் மைக் ஸ்டாண்டும் கொடுத்துட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். பாருங்கள், அந்த மொபைலில் என்னென்ன அந்த அந்த ஃபோனில் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். அந்த வாட்சில் மொபைலுக்குரிய ஆப்ஷன் எல்லாமே அதில் இருக்குது. அது எல்லா ஸ்மார்ட் வாட்ச்லேயும் வராது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ப்ளூடூத்து, டார்ச்சு, ஃபோனில் உள்ள ஆப்ஷன் அத்தனையும் இருக்குது.
டச்
செட்டிங் இருக்குது. வாட்ஸ்அப் எல்லாமே இறக்கிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் ஃபுல்லாகவே அதில் இறக்கிக்கலாம். ஃபோனை நம்ம பாக்கெட்டில் வச்சுட்டு நம்ம மொபைல்லையே எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஃபோன் நம்பர்.
இப்போ கான்டாக்ட் நம்பரு, அப்புறமா இது எல்லாமே இது பண்ணிவிட்டு எல்லாமே நம்ம இது பண்ணிக்கலாம். அதுலேயே எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். ஆ
இது வந்து வாக்குக்கு வாக்கு நம்ம எவ்வளோ ஓடுறோம் சொல்லி காமிக்கும்.
இங்கே தள்ளி வாம்மா, இங்கே தள்ளி வா.
கிட்ட போனா காமிக்கும்.
கிட்ட அதை காட்டு. இப்படி இப்படி அப்படி தலை தெரியல, மூஞ்சி தெரியல சார். கீழே தலையை குனிஞ்சு காட்டு.
இது வந்து நம்ம வந்து இது வந்து வாக் போகிற எவ்வளோ ஓடுறோம்னு சொல்லி காமிக்கும்.
கீழே உட்காரு.
நம்ம ஹார்ட் பீட் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி காமிக்கும். அது மாதிரி நம்ம ஃபயர் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி காமிக்கும். ஃபயர் தெரில, இது மட்டும் இருக்கு.
கொஞ்சம் சவுண்டாக சொல்லு,
இது வந்து நம்ம வந்து எவ்வளோ தூரம் ஓடுறோம் சொல்லி ஃபுல்லாக காமிச்சிடும் நம்மளுக்கு. அதான் இது.
சவுண்டாக பேசும்மா கொஞ்சம்.
அதுக்கப்புறமா இது வந்து எந்த லொக்கேஷனில் இருக்கு சொல்லி காமிக்கும். இது வந்து எந்த லொக்கேஷனில் இருக்கு சொல்லி காமிக்கும். ரெண்டாவது வந்து ஹார்ட் பீட் காமிக்கும். ஹார்ட் பீட் மூணாவது வந்து இந்த சன்னு எந்த டைமில் எப்படி இருக்குது சொல்லி, மழை பெய்யுதுன்னா சொல்லி காமிக்கும். இது பாட்டு கேட்குறது, பாட்டு கேட்கும்.
சவுண்டாக சொல்லு.
இது வந்து நம்ம தூங்கும் போது சொல்லி காமிக்கும், நம்ம எவ்வளோ நேரம் தூங்குறதோ சொல்லி. அதான் இது.
ஓ, இப்போ அந்த ஃபோனில் உள்ள அந்த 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 ஸ்மார்ட் வாட்சில் உள்ள ஆப்ஷன் எல்லாமே என்னோடய மகள் சொல்லியிருப்பாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக சொன்னாங்க.
இது வந்து டைமு,
எனக்கு டைமு, அதில் ஹார்ட் பீட்டு, அப்புறமா எவ்வளோ நேரம் நம்ம தூங்குறது, அப்புறம் பாட்டு கேட்குறது, அப்புறம் வேறு என்ன மாதிரி இருக்குது அதில்
நம்ம எவ்வளோ தூரம் ஓடுறோம்னு
நம்ம எவ்வளோ தூரம் ஓடுறோம்னு சொல்லி அது கூட பார்த்துக்கலாம். வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் நம்ம பார்த்துக்கலாம். இதுலேயே வாட்ஸ்அப் வைக்கினா பார்த்துக்கலாம், கான்டாக்ட் நம்பர் பார்த்துக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். இதுலேயே கால் எல்லாமே இதில் பண்ணிக்கலாம். நல்லா எனக்கு சூப்பராக பிடிச்சி. இதில் வந்து எல்லா ஆப்ஷனும் இருக்குது. மொபைல் இந்த ஆப்ஷன் ஃபுல்லாகவே இதில் இருக்குது. நல்லா இருக்குது. நல்ல ஒரு இதுதான் வாங்கி கொடுத்துருக்காரு மாமா.
டேட்டு கூட காமிக்க முடியுது.
சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் உள்ள அத்தனையும் இருக்குது பாருங்கள். இந்த 1 2 3 4 5 6 இருக்குல்ல, அத்தனை இதுவுமே இருக்குது.
இதுதான்.
எனக்கு அது சூப்பராக பிடிச்சிருக்குது, நல்லா இருக்குது. இப்போ தான் சரி, நேற்று வாங்கிட்டு வந்து நைட்டு வரும்போது லேட் ஆயிடுச்சு, 2-3 மணி ஆயிடுச்சு. சரி, அதனால் இப்போ தான் ஓப்பன் பண்ணி இப்போ தான் பார்த்தோம். பார்த்துட்டு சரி நம்ம ஒரு வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. நான் காலையில் இப்போ தான் வந்து குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு டீ சாப்பிட்டு இப்போ தான் உட்காந்து சரி இதை எடுத்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து போட்டேன். எனக்கு சரியான சந்தோஷம். அந்த அந்த அவன் மாமா வந்து உண்மையிலே அவர் நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவர் வந்து மற்றபடியெல்லாம் இதுக்கு முன்னாடியெல்லாம் கொடுப்பாரு சாக்லேட்டு, அது இதெல்லாம் கொடுத்து விடுவார். இப்போ இந்த வாட்டி தான் நமக்கு யூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காரு. என்ன ஒன்று, இந்த ப்ளூடூத் மைக்கு வாங்கி கொடுத்துருந்தா எனக்கு சந்தோஷப்பட்டிருப்பேன். நான் சொல்ல இல்லை, சொல்லி தான் வாங்கி கொடுத்துருப்பாரு. சரி பாப்போம், நெக்ஸ்ட் டைம் யாரும் வரும்போது யாரும் வந்தாங்கன்னு சொல்லி தான் சொல்லுவோம். சரி, எனக்கு வந்து சரியான சந்தோஷம். எனக்கு இந்த கொடுத்த பொருளுக்கெல்லாம் உண்மையிலேயே ரொம்ப நல்லா பிடிச்சிருக்குது. ஓகே மக்களே, இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்குவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க,
அப்புறம் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களால் உடனுடனே பார்க்க முடியும். சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. சரிம்மா அம்மு, நீ சொல்லு.
thank you.
இல்லை, லைக் பண்ணு, ஷேர் பண்ணு, கமெண்ட் பண்ண சொல்லு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்தி விட்டு உங்களோட அறிவெல்லாம் நல்லா சொல்லிக் கொடுங்க.
ஓகே மக்களே, நன்றி, பாய்.
பாய்.
அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.